தலைவர் Rajinikanth அவர்களை குறைத்து மதிப்பிட்ட தனஞ்செயனுக்கு பதிலடி கொடுத்த தெலுங்கு மீடியா. தயாரிப்பாளர் தனஞ்சயன் வந்து சமீபத்திய ஒரு பேட்டியில் பேசும்போது கங்குவாவுக்கு வந்து பேன் இந்தியா லெவலில் ஹைப் இருக்குது, ஆனால் வேட்டையனுக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஹைப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் கங்குவா வந்து ஒரு மிகப்பெரிய அதிசயங்களை கொண்டு வரும் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருந்தார். வசூலில் மிகப்பெரிய சாதனை படைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருந்தார். சரி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வேட்டையன் படத்துக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஹைப் இருக்குது அப்படின்னு அவர் பேசிய விஷயங்கள் தான் எல்லாருக்கும் கொஞ்சம் சிரிப்பை வரவழைச்சிருக்கு. அவர் வந்து உண்மையிலேயே தயாரிப்பாளர் தானா, அவர் தெரிஞ்சு தான் பேசுகிறாரா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருடைய கேள்வியாகவும் மாறி இருக்குது. அதுவும் தமிழ்நாடு தாண்டி தெலுங்கு மீடியா கூட நிறைய மீடியாக்கள் வந்து தனஞ்சயனை கலாய்ச்சிருக்காங்க. அதில் ஒரு தெலுங்கு மீடியாவா டோலி மஸ்டி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனது Rajini படத்துக்கு பேன் இண்டியா மார்க்கெட் இல்லையா, தமிழ் சினிமாவை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்த முதல் ஆள் வந்து Superstar Rajinikanth அவர்கள் தான். உலகம் முழுவதும் மார்க்கெட் வச்சுருக்கிற ஆளுக்கு பேன் இண்டியா லெவலில் மார்க்கெட் இல்லைன்னு சொல்கிற இவர் தான் தயாரிப்பாளரா அப்படிங்கிற மாதிரி தனஞ்சயனை வந்து போட்டு பொழந்துட்டுருக்காங்க.